இந்த கோயிலோட கோபுரத்தில் இருக்கிற சிறப்பம்சங்களை பற்றி பார்க்கலாம். இந்த கோயில் கிழக்கு பகுதியில் உள்ளது. நுழைவாயிலில் கோபுரங்கள் 3 பக்கங்களிலும் சுவர்கள் உள்ளது. அதே சமயம் கிழக்கு பக்கத்தில் ராஜகோபுரமும் உள்ளது. 4 பக்கங்களிலும் உள்ள 4 கோபுரங்களிலும் சாளுக்கிய பணியிலான கோபுரங்கள் செய்யப்பட்டுள்ளன. கிழக்கு நுழைவாயிலில் பலிபீடம் மற்றும் 16 தூண்களை கொண்ட திறந்த அழகிய சபா மண்டபமும் இந்த கோயிலில் இருக்கு. இந்த மண்டபத்தில் கருடாழ்வார் பாண்டுரங்க பகவானையும் ரகுமாயி தேவியையும் வணங்குவதை நம்ம இந்த மண்டபத்திலேருந்து வணங்குறத நம்ம காணலாம். இந்த மண்டபம் நாம சங்கீர்த்தனம் மற்றும் தியானத்திற்கான சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தினை பற்றின ஆர்கிடெக்சரை பற்றி இந்த மண்டபத்தில் சபா மண்டபத்திலிருந்து நாம் மகா மண்டபத்திற்குள் நுழைகிறோம். கோயிலின் மகா மண்டபத்திற்குள் நுழையும் போது சுவர்களில் கிருஷ்ண லீலாவின் அழகிய கண்ணாடி ஓவியங்களையும் நீங்கள் ரசிக்கலாம். மகா மண்டபத்தின் குவி மாட குறையில் உள்ள ராசலீல சுவரோவிய ஓவியங்கள் பக்தர்களை கண்டிப்பாக மயக்கும். கருவறை நுழைவாயிலின் இருபுறம் உள்ள, அதாவது கருவறையின் நுழைவாயிலில் உள்ள இருபுறமும் உள்ள துவாரபாலர்களின் பஞ்சலோக சிலைகள் யாத்திரைகளை வரவேற்கின்றன. துவாரபாலர்களுக்கு அருகில் கூர்மதாசர் இருக்கிறார். காவல் தெய்வங்களும் தெய்வீக உருவங்களால் அலங்கரிக்கப்பட்ட அலங்கார வெள்ளி கதவும் கருவறையின் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மகா மண்டபத்திலிருந்து நாம் அர்த்த மண்டபம் மற்றும் கர்ப்ப கிரகம் என 2 பகுதிகளையும் கொண்டு கருவறைக்குள் நுழைகிறோம். அர்த்த மண்டபம் அல்லது நடு மண்டபத்தின் உள்ளே கூரை கிருஷ்ணர் கண்ணாடி இலை ஓவியங்களிலும் தசவதாரத்தின் சித்தரிப்பாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆசிய முழுவதிலும் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாலலீலாவின் கண்ணாடி இலை ஓவியங்களை கொண்ட ஒரே கோயில் இதுதான் என்று சொல்லப்படுகிறது.